மகாபெரியவாச்சரணம். மார்கழி மாதம் மூன்றாவது பாசுரத்தில் திருப்பாவையில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று முதலாக அவள் முதன்மையை கொடுத்தது அந்த வாமன அவதாரத்திற்கு கொடுத்திருக்கிறாள் என்றால் எதற்காக இது அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மோசமான குணம் என்ன அப்படின்னா, மனிதனை பார்த்து எடை போடுவது. மாபலி செய்தானே அதே தவறை இன்னும் நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த சரித்திரத்தை எத்தனையோ முறை படித்திருக்கிறோம், எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம், ஸ்லோகமாக சொல்லி இருக்கிறோம், மந்திரங்களாக சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் இது எழுதாத நியதி என்று மனிதனுக்கு அப்படியே பழகிவிட்டது. அவன் அன்று அந்த சிறிய உருவை கண்டுத்தான் அப்படி எள்ளி நகையாடி உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்று தானமாக 3 அடியை கொடுத்த அடுத்த க்ஷணமே வாமன அவதாரமானது திரிவிக்ர அவதாரமாக மாறி நின்றது. ஆனால் அவன் அதிர்ஷ்டசாலி இல்லை என்றால் ஒரே நேரத்தில் 2 அவதாரத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்குமா என்ன? அப்படி அந்த பாக்கியம் கிடைத்திருக்க அவன் செய்த புண்ணியம் என்ன என்றால், அவன் வந்த வம்சம், அவனுடைய முன்னோர்கள் பிரகலாதன் வந்த அதே குலத்தில் பிறந்தான் இல்லையா? அதற்கு பெருமாள் ஏதாவது ஒரு பரிசு தந்துதானே ஆக வேண்டும். அதற்காக கொடுத்த பரிசுதான் ஒரே நேரத்தில் 2 அவதாரத்தை அவன் காண்பித்தான். சரி, காண்பித்தானே, என்ன செய்தான் மகாபலியை என்றால், அவன் மிகவும் நல்லவன். ஒரே ஒரு குணம் மட்டும் என்ன என்றால், அவனுடைய தாத்தாவின் குணமான ஹிரண்யகசுபின் குணமான நான் என்ற அகந்தை, என்னிடம் அனைத்தும் இருக்கிறது, என்னால் எதையும் கொடுக்க முடியும் என்று, நான் என்னால் எனது என்ற அந்த மமகாரம் அகங்காரம் அப்படியே அவனிடம் நிறைந்து இருந்தது. அதை அழிப்பதற்கு மட்டும்தான் பெருமாள் திருவுள்ளம் கொண்டானே அன்றி அவனை அழிப்பதற்கு கிடையாது. அதனால் தான் இந்த அவதாரத்தை எடுத்தான். ஆக இந்த மார்கழியில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரே ஒரு முக்கிய விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். எந்த ஒரு வெற்றி கிடைத்தாலும் அது என்னுடையது என்று மாதட்டிக் கொள்ளாமல், இது அவனுடைய கருணை, இது அவனால் நிகழ்ந்தது, இது அவனால் நிகழ்த்தப்பட்டது, இங்கு நான் ஒரு கருவிதான் என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதே போல் துன்பம் வந்தாலும் இது அவனுக்கு எனக்கு கொடுத்த சாபம், எனக்கு கொடுத்த தண்டனை என்று நினைக்காமல், என்னை அவன் புடம் போட்டு பார்க்கிறான், என்னுடைய கர்மாக்களை அவன் சிறிது சிறிதாக கழிக்கிறான், என்னை சுத்தமாக்கி பரிசுத்தமாக்கி அவனிடம் சேர்த்து கொள்ளவே இத்தனையும் செய்கிறான் என்று இதுவும் அவனுடைய கருணைதான் என்று நினைப்பதற்கு இந்த ஸ்லோகத்தை நாம் முன் உதாரணமாக கொண்டு இந்த மார்கழியில் இருந்து அதை நாம் பின்பற்ற வேண்டும். மகாபெரியவாச்சரணம்.